உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீ.
Let's all read a scripture in the Bible.
வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம்.
Matthew chapter 18, verse 20.
மத்தேயுவின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 20வது வசனம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். ஆமேன், ஆமேன்,
For where two or three gathered in my name, I am there in the midst of them.
ஆமேன். எங்கே இரண்டு பேரோ மூன்று பேரோ என் நாமத்திலே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர் நடுவில் இருக்கிறேன்.
This is a very particular verse.
இது மிக முக்கியமான ஒரு வசனம்.
And in this verse, it talks about wherever we may go in the midst, we do it for Jesus.
ஆமென். நாம் எங்கெல்லாம் போகிறோமோ எங்கள் மத்தியிலே ஆண்டவர் இருக்கிறவராக இருக்கிறார்.
But it also means wherever we do for God, we do together, gathered.
இன்னொரு காரியம் இதில் என்ன இருக்குதுன்னா, நம்ம ஒரு காரியத்தை கர்த்தருக்கென்று செய்யும்போது எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒன்றாக ஒரு மனத்தோடு செய்கிறோம். ஆமென்.
And this is important in 2025 because as Christians, we gather in the name of Jesus.
அந்த விசேஷமாக இந்த 2025ஆம் ஆண்டிலே நாம் கிறிஸ்தவ தேவ பிள்ளைகள் எல்லாரும் ஒன்று கூடி கர்த்தருக்காக நாம் ஒன்று கூடி அவரை ஆராதிக்கிறோம்.
You see, wherever we may go, the Bible says Jesus will never leave us nor forsake us.
ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நாம் எங்கே போனாலும் நாம் அவரை விட்டு விலகுவதில்லை, நம்மை கைவிடுவதில்லை என்று அவர் நமக்கு சொல்லியிருக்கிறார்.
No matter what we do in this year for God, He will never leave us nor forsake us.
நாம் என்ன செய்தாலும் தேவன் நம்மை விட்டு விலகாமல் நம்மை கைவிடாமல் நம்மோடு கூட இருக்கிறவராக அவர் இருக்கிறார்.
But most importantly, this verse has a particular word that's very important for us.
இந்த வசனத்தில் மிக முக்கியமான ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
And it says, gather.
அங்கே பாருங்க, எங்கெல்லாம் கூடுகிறீர்களோ, அந்த வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. கூடுகிறோம், எல்லாருமாக சேர்ந்து கூடுகிறோம்.
Because this word holds value and integrity.
அதாவது இந்த வார்த்தையானது, அந்த கூடுதல் என்ற, எல்லாரும் கூடுதல் என்ற வார்த்தை நம்முடைய ஒற்றுமையையும் ஒரு மனப்பான்மையையும் அது வெளிப்படுத்துகிறதாக அது இருக்கிறது.
You see, the English definition of gather is to come together for something important.
அதாவது இந்த கூடுதல் என்பது ஆங்கிலத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களாக ஒரு காரியத்தை செய்வதற்காக ஒன்று கூடுகிற காரியம் என்பதுதான் ஆங்கிலத்தில் கேதர் என்று அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது.
This is important because you're coming together For a purpose, for a reason.
அதாவது நாம் எல்லாம் எதற்காக ஒன்று கூடும்? ஒரு நோக்கத்திற்காக, ஒரு லட்சியத்திற்காக நாம் எல்லாரும் இங்கே ஒன்று கூடுகிறவர்களாக காணப்படுகிறோம்.
Remember, whenever we do something, we do something for a reason.
அதாவது நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அந்த காரியம் செய்வதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது.
And it's very important, the word says, is because we are coming together for Jesus and Jesus alone.
அதாவது இங்கே எல்லாரும் ஏன் கூடி வருகிறோம்? ஒரே ஒரு காரணம்தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே.
And sometimes when we gather, we may go through so many problems when we come together, but we forget that because we're coming for Jesus.
நமக்கு அநேக பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கிறது. ஆனாலும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஒன்று கூடி வருகிற பொழுது நாம் எல்லா பிரச்சனைகளையும் மறப்பவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
Let's read Matthew chapter 12, verse 30.
மத்தேயுவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். ஆமென்.
It says, whoever is not with me is against me, and whoever does not gather with me scatters.
என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாய் இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான். ஆமென்.
You see, it says this, the value of gathering together is important in Christ.
அதாவது பாருங்க, இந்த வசனத்தை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாம் ஒன்று கூடுவது எவ்வளோ முக்கியம் என்பது இந்த வசனத்தின் மூலியம் நமக்கு நாம் அறிந்து கொள்கிறோம்.
And in this specific Matthew chapter, we see many examples where people gather to see Jesus.
இங்கே மத்தேயுவின் புஸ்தகத்தில் நாங்கள் அநேக உவமைகளை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே இயேசு கிறிஸ்து இருக்கிற பொழுது ஜனங்கள் ஒன்று கூடி வருகிறதை பல இடங்களை நாங்கள் பார்க்கலாம். ஜனங்கள் ஒன்று கூடி வருகிறதை நாம் பார்க்கலாம்.
Mostly in Luke chapter 6.
அங்கே முக்கியமாக லூக்காவின் புஸ்தகம் அதிகாரம் 6 நாங்கள் அந்த சில நிறைய உவமைகளை நாங்கள் பார்க்கலாம்.
And there's one in particular that I want to read.
அந்த முக்கியமாக ஒரு உவமையை நான் வாசிக்க விரும்புகிறேன்.
And this is called Jesus Heals the Great Multitude. Luke chapter 6, 17 to 19.
லூக்காவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17-19 வரைக்கும். பின்பு அவர் அவர்களோடு கூட இறங்கி சமனான ஒரு இடத்திலே நின்றார். அங்கே அவருடைய சீஷரில் அநேகம் பேரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படிக்கும் தங்கள் வியாதிகளினின்று குணமாக்கும்படிக்கும் யூதேயா தேசத்து திசைகள் யாவற்றிலிருந்தும் எருசலேம் நகரத்திலிருந்தும் தீரு சீதோன் பட்டணங்கள் இருக்கிற கடலோரத்திலிருந்தும் வந்தவர்களாகிய திரளான ஜனங்களும் இருந்தார்கள். அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களும் வந்து ஆரோக்கியமடைந்தார்கள். அவரிடத்தில் வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். ஆமேன், ஆமேன்.
We see in Luke chapter 6 in the specific, Jesus comes to this place where he heals many people.
அங்கே பாருங்க, இந்த இடத்துல விசேஷமாக இயேசு இருக்கிற இடத்துல ஜனங்கள் அநேகரும் அவரை பார்க்கும்படிக்காக வருகிறார்கள்.
You see, he goes to his place and there's many people are healed from their diseases and sicknesses.
அங்கே பாருங்க, இயேசு அங்கே காணும்படிக்கு வந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணப்பட்டார்கள்? வியாதியஸ்தர்கள் எல்லாரும் சுகமாக்கப்பட்டார்கள்.
Also, we read here that many people were cleaned from the evil spirits.
பாருங்க, அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களும் அந்த அசுத்த ஆவியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள்.
But ultimately, we see here people coming together to see Jesus.
இதில் முக்கியமான காரியம் என்ன? எல்லாரும் அங்கே ஒன்று கூடி வந்து இயேசுவை காணும்படிக்காக வந்தார்கள். வந்த இடத்திலே சுகத்தை பெற்றார்கள், அசுத்த ஆவியிலிருந்து விடுதலை பெற்றார்கள்.
We see here is they realized that the truth was coming to them, so they went to hear the truth.
அவர்கள் அந்த சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாக இருந்தபடினால தான் இயேசுவை தேடி அங்கே வந்தார்கள். அங்கே அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர் பெற்றுக்கொண்டார்கள்.
We see here this situation that they had so many problems, so many people had diseases, had spirits. Even though they had so many problems, so many situations, they took the risk to see Jesus.
பாருங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ வியாதிஸ்தர்களாக இருந்தார்கள், எவ்வளோ அசுத்த ஆவியினால் வாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இயேசுவை காணும்படிக்காக வந்திருந்தார்கள். எல்லாவற்றையும் மறந்தவர்களாக இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எல்லோரும் ஒன்று கூடி வந்திருந்தார்கள்.
And we were once like these people once ago.
நாங்களும் அப்படிப்பட்டவர்களாக தான் ஒரு காலத்தில் இருந்தோம்.
You
நாங்கள் எங்கள் பிரச்சனையிலிருந்து விடுதலையாகும்படிக்காக இயேசுவை நோக்கி வந்தவர்களாக இருந்தோம்.
see, some people may have been different religions before we knew Jesus. Once we were non-Christians, we were non-believers, and we went to many of these gatherings and we found Jesus.
அங்கே பாருங்கள், இந்த இப்படிப்பட்டதான கூட்டங்களுக்கு நாங்கள் அநேகம் போய் அங்கே இயேசு யார் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டவர்களாக நாங்கள் காணப்படுகிறோம்.
And when we gathered among the midst of Christ, he then healed us and brought us clean.
பாருங்க, அங்கே எல்லாரும் ஒன்று கூடி வந்த பொழுது இயேசு எங்கள் மத்தியிலே இருந்து அந்த காரியங்களை, அங்கே வியாதிகளை சுகப்படுத்துகிறவராக, அசுத்த ஆவிகளை துரத்துகிறவராக அவர் காணப்பட்டார்.
Ultimately, we are seeing here is the faith that people are gathering for Jesus.
அங்கே விசுவாசத்தினால தான் எல்லாரும் இப்போ எல்லாரும் ஒன்று கூடுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் விசுவாசம் இயேசுவின் மேலே இருக்கிறது. அதனால தான் நாம் எல்லாரும் ஒன்று கூடி வருகிறோம்.
You see, this is important because as Christians, God has chosen us to bring people to church and bring new people to church.
பாருங்கள், நாங்கள்லாம் கர்த்தருக்குள் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம்? இயேசு அறியாதவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லி அவர்களை இந்த சபைக்கு நாங்கள் கூட்டி வருகிறவர்களாக காணப்படுகிறோம்.
But most importantly, you have to bring people where there are very special gatherings.
அதனால் மிக முக்கியமாக நாம் எல்லாம் ஒன்று கூடுவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறது.
You see, it's because you can bring someone new to church for the first time, and the pastor will pray for them, and then they will come keep, and then they will go from there to whatever they want to do.
அங்கே பாருங்கள், விசேஷமாக நாங்கள் எல்லாம் ஒன்று கூடுகிறோம். இருந்தாலும் சில புதிய நபர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுப்போம். அவர்களும் வருவார்கள். அவர்களுக்காக பாஸ்டர் ஜெபம் பண்ணுவார். அதற்கு பிறகு அவர்கள் வழமையாக போகிற மாதிரி போவார்கள்.
But the best places to bring new faces is to special gatherings.
அதாவது புதிய முகங்களை, புதிய நபர்களை கொண்டு வருவதற்கு மிக முக்கியமான இடம் எதுனா, எல்லாரும் ஒன்று கூடி வருகிற இடத்திலே அவர்களை கூட்டிக் கொண்டு வர வேண்டும்.
And we see in this situation, many people were non-believers came to Jesus to be healed.
அங்கே பார்க்கிறோம், இந்த இயேசுவை காணும்படிக்காக வந்தவர்கள் அநேகர் முதல்ல இயேசுவை பற்றி அறியாதவர்களாக இருந்தவர்கள்.
And sometimes when we have friends, family who need help, we need to bring them to the healing prayers, the healing services, so that they can see.
பாருங்க, அதாவது இந்த சுகமளிப்பு கூட்டம் என்று நாங்கள் வைக்கிற பொழுது அந்த இடத்துக்கு இயேசுவை அறியாத ஜனங்களையும் நாம் நம்முடைய நண்பர்கள், உறவினர்களை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். அங்கே அங்கே அற்புதங்களை தேவன் செய்கிறவராக இருக்கிறார்.
Just as how we went to these special meetings and we knew Jesus, we need to do the same like that for others.
பாருங்க, நாம எப்படி அந்த அற்புதங்களை பெற்றுக்கொண்டோமோ அதே போல அற்புத சுகமளிக்கிற கூட்டங்களை நாங்கள் நடத்துகிற பொழுது அந்த கூட்டத்திற்கு புதியவர்களை நாம் அழைத்து கொண்டு வர வேண்டும்.
We see it's because as humans, we need to see to believe.
அதாவது நாமெல்லாம் ஒரு மனிதர்களாக இருக்கிறோம், நாங்களாம் கண்டு தான் நாங்கள் விசுவாசிக்கிறவர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
Sometimes as a normal non-believer will not believe what he sees.
அதாவது இந்த அவிவிசுவாசிகள்லாம் அவர்கள் காணாமல் எதையும் விசுவாசிக்க மாட்டார்கள். எதையாவது ஒரு காரியத்தை கண்டால் மாத்திரமே விசுவாசிக்கிறவர்களாக இருப்பார்கள்.
It's because they won't believe until they see the truth.
அதாவது அந்த சத்தியத்தை அவர்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் ஏதாவது ஒன்றை அவர்கள் காண வேண்டும். அந்த ஒரு காரியத்தை கண்ட பிறகுதான் அவர்கள் விசுவாசிக்கிறவர்களாக இருப்பார்கள்.
So when you see a non-believer see the blessing to them, they will continually ask and come for God.
அதாவது அந்த அவிசுவாசிகள் அந்த ஒரு அற்புதத்தை கண்ட பிறகுதான் விசுவாசித்து அங்கே வல்லமையாக அடிக்கடி தேவனிடத்தில் வருகிறவர்களாக, தொடர்ந்து தேவனிடத்தில் வருகிறவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள்.
And then from there, when you bring them to Sunday service, they will then see the glory of God on them.
அங்கே ஒவ்வொரு இந்த ஞாயிற்றுக்கிழமையும் அவர்களை அதற்கு பிறகு மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை அவர்களை கூடி வர செய்கிற பொழுது அவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பவர்களாக இருக்கிறார்கள்.
You see, that is how Christianity is. In the Bible, we see just how Jesus went to many gatherings, many preachers go to gatherings to tell the non-people, the non-Christians about Jesus.
அங்கே பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு இயேசுவை நாமத்திலே நாங்கள் ஒன்று கூடி வருகிற பொழுது இப்படி இயேசுவை அறியாதவர்களையும் அங்கே கூட்டிக் கொண்டு வருகிற பொழுதுதான் அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்வதற்கு, இயேசு நாமத்தை அறிந்து கொள்வதற்கு, அற்புதத்தை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
Ultimately, our faith in Christ bestowed upon us are through many things.
பாருங்க, நமக்கு இருக்கிற விசுவாசம் எப்படிப்பட்டது? நாமும் ஏதோ ஒரு காரியத்தை கண்டு அதை உணர்ந்தவர்களாக, சத்தியத்தை அறிந்தவனாக பிறகுதான் அவரை விசுவாசிக்க தொடங்கினோம் இல்லையா?
You see, we have to believe in order to see.
அதாவது நாங்கள் இதுவரைக்கும் ஆண்டவர் விசுவாசிக்கிறோம், ஏதோ ஒன்றை நம்ம கண்டு இருக்கிறோம், அதனால தான் விசுவாசிக்கிறோம்.
But we've seen the change in our lives and in our family life.
அந்த காரியம் நம்மளிடத்திலும் நம்முடைய குடும்பத்திலும் பெரிய மாறுதலை அது கொண்டு வந்திருக்கிறது.
So when Matthew 18 says, when we two or three gather, we gather because we gather in the name of Jesus.
அங்கே மத்தேயு, அதனால தான் மத்தேயு 18:20 சொல்கிறது, அவருடைய நாமத்திலே நாங்கள் கூடி வருகிற பொழுது எங்கள் நடுவில் அவர் இருக்கிறவராக இருக்கிறார்.
We leave our problems behind. We may have so much problems, we may have a meeting, we may have an interview, but we leave those things behind to prioritize God.
நமக்கு தனிப்பட்ட முறையில் அநேக பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், எங்களுடைய நிறைய வேலைகள் இருக்கும். அதை எல்லாவற்றையும் மறந்து தான் கர்த்தருடைய சமூகத்தில் நாங்கள் ஒன்று கூடி வருகிறவர்களாக காணப்படுகிறோம்.
Because we were just like these people that Jesus saw. We saw Jesus and we changed ourselves for Christ.
அங்கே பாருங்க, அந்த மத்தேயு 18 இந்த இடத்துல சொல்லப்பட்டபடி அங்கே அற்புதங்களை அதிசயங்களை ஜனங்கள் கண்டார்கள், சத்தியத்தை அறிந்து கொண்டார்கள். அதை போல நாமும் ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணோம், அவர் சத்தியத்தை அறிந்து கொண்டோம், அவரை புரிந்து கொண்டோம். அதனால தான் நாங்கள் தொடர்ந்து ஒருவர்களாக காணப்படுகிறோம்.
You see, we may have our own stories about how we found Jesus.
நாம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கதைகள் இருக்கும். நாங்கள் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கு தனிப்பட்ட சாட்சிகள் தனிப்பட்ட முறையில் அநேகருக்கு இருக்கும்.
Just like that, we need to gather the non-believers, our friends, to this meeting so that they can see Jesus work.
so இப்படிப்பட்ட இடத்திலே நாம் கர்த்தரை அறியாதவர்களையும் கூட்டிக் கொண்டு வருவது மிக அவசியமாக இருக்கிறது.
And ultimately, when they see the blessings of Jesus, they will then ask, can I come to your church? Can I come to this?
அவர்கள் கண்ணார அந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பார்க்கிற பொழுது, நாங்களும் உங்களுடைய சபைக்கு வரலாமா, உங்களுடைய ஜெப கூட்டத்திலே நாங்களும் கலந்து கொள்ளலாம் என்று அவர்களே கேட்க தொடங்குவார்கள்.
Because they've seen and received the blessing of God.
அவர் ஏனென்றால் அவர்கள் ஆசீர்வாதத்தை கண்ணார கண்ட பிறகு அந்த வார்த்தைகளை அவர் சொல்வார்கள்.
You see, most importantly, our faith is based on this.
நம்முடைய விசுவாசம் கூட நாம் இந்த சில காரியங்களை கண்ட பிறகு தான் நமக்கு அந்த விசுவாசம் வந்திருக்கிறது.
You see, the whole concept of the church is a community to bring people together.
அதனால தான் நாங்கள் இந்த இப்படிப்பட்ட கூடுதலில் அநேகரை நாங்கள் அழைத்து கொண்டு வர வேண்டும்.
It's because when a community comes together, you come together in unity to praise God.
அங்கே நாங்கள் எல்லாரும் ஏன் ஒன்று கூடி வருகிறோம்? தேவனை ஆராதிக்கும்படிக்காக, அவரது நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி வருகிறோம்.
That's why it says in Matthew 12:30 is, when we don't gather for God, we will be scattered away.
அதனால தான் அந்த மத்தேயு 12:30 சொல்லுகிறது, என்னோடு இராதவன் எனக்கு விரோதியாக இருக்கிறான், என்னோடு சேர்க்காதவன் சிதறடிக்கிறான்.
We must gather with God through all times.
நாங்கள் எல்லா நேரங்களிலும் கர்த்தருடைய நாமத்திலே கூடி வரவர்களாக இருக்கிறோம்.
Just how we gathered during COVID, just how we gathered through all these battles, God has healed us and protected us to this way.
பாருங்கள், நாங்கள் ஈவன் கோவிட் டைமில் கூட நாங்கள் கூடி வந்தோம். ஆண்டவர் எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி போட்டார், வியாதிகளை நீக்கி போட்டார், பலவீனங்களை நீக்கி போட்டார்.
But ultimately, like the title says, Jesus brings everyone together.
அதில் வசனம் தெளிவாய் சொல்கிறது, இயேசு எல்லாரையும் கூடி வரச் செய்கிறவராக இருக்கிறார்.
That is the title, Jesus will bring us together.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நம் எல்லாரையும் அவர் கூடி வரச் செய்கிறவராக இருக்கிறார்.
So when we gather for a purpose, He will bring others for us as well.
அதாவது நாம் அதற்காக நாங்கள் கூடி வருகிறோம், மற்றவர்களையும் அங்கே கூட்டி சேர்க்கிறவர்களாக நாங்கள் காணப்பட வேண்டும்.
Let's all close our eyes and pray.
நாம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம்.
Dear Heavenly Father, Lord.
எங்கள் பரலோக தகப்பனே,
Father, Lord, we thank you, Lord, for this verse, Lord.
ஆண்டவரே, இந்த வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம்.
Father, Lord, as it says, Lord, in the Bible, when we gather two or three, Father, we gather for your purpose.
ஆண்டவரே, நாங்கள் இந்த 2 பேரோ 3 பேரோ இயேசுவின் நாமத்தில் கூடி வருகிறது ஒரு காரியத்திற்காக நாங்கள் கூடி வருகிறோம்.
And Father, in 2025, let us bring more non-believers to gatherings where you will be glorified.
ஆண்டவரே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த 2025 இயேசு அறியாத ஜனங்களையும் இந்த கூடுகையிலே நாங்கள் அழைத்து கொண்டு வர எங்களுக்கு உதவி செய்யும்.
Because, Father, like the Bible says, we were once hopeless without you, Lord.
ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை ராஜா. நீங்களே எங்கள் எதிர்காலமும் நம்பிக்கையுமாக இருக்கிறீங்க.
Just as how you brought us closer to you, Lord Father, let us bring others, Lord, to you.
ஆண்டவரே, எங்களை நீங்கள் எப்படி உமது கூடுகையிலே நீங்கள் அழைத்து கொண்டு வந்தீங்களோ அதே போல் மற்றவர்களை நீங்கள் கூட்டி கொண்டு வாங்க.
Father, pray, Lord, that in this year, Lord Father, let us do mighty things for you, Lord.
ஆண்டவரே, இந்த ஆண்டு ஒரு பெரிய வல்லமையான காரியங்களை எங்கள் மத்தியிலே நீங்கள் நிகழ்த்துங்க.
Father, we pray, Lord, that you bless this church, bless those who've come in today, Lord.
ஆண்டவரே, இந்த ஆண்டவரே சபையை ஆசீர்வதியும். இன்றைக்கு விசேஷமாக வந்திருக்கிற ஆண்டவரே, இந்த ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க.
Bless us and guide us, Lord.
எங்களை ஆசீர்வதியும் வழி நடத்தும்.
In Jesus' name I pray, Father.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபங்கள் நல்ல தகப்பனே. கரங்களை தட்டி தேவனை மேன்மைப்படுத்துவோமா?